18/07/2025 வெள்ளிக்கிழமை எட்டையபுரம் ஆட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோம். வாங்க விலை நிலவரங்களை பார்ப்போம். எட்டையபுரம் ஆட்டுச்சந்தைக்கு எப்படி வரணும் அப்படின்னா, கோவில்பட்டிலேருந்து 15 கிலோமீட்டரில் தான் எட்டையபுரம் ஆட்டுச்சந்தை இருக்குது. எட்டையபுரம் பஸ் ஸ்டாண்டும் ஆட்டுச்சந்தையும் ஒன்று தான். இந்த குட்டிக்கு ஜோடி 16,000 ரூபா சொல்கிறாங்க. 16,000 ரூபா ஜோடி, ரெண்டு குட்டி 16,000 ரூபா சொல்கிறாங்க. என்ன ரேட்டு சொன்னாங்கண்ணே?
10 ரூபா.
10,000 சொன்னாங்களா? எவ்வளோன்னு முடிச்சிங்க?
8 ரூபா.
8 ரூபா ரேட்டுக்கு முடிச்சிங்களா?
ஏ பிரவா, எங்கே ஓனா? அப்புறம் எங்கே ஓன?
தம்பி, கெடா குட்டி மட்டும் எவ்வளோ கொடுக்குறது? ஜோடிக்கு என்ன ரேட்டு சொல்லுங்க? அவங்களுக்கு
13.5.
ஜோடிக்கு என்ன ரேட்டு சொல்லுவீங்க?
12 ரூபா சொல்லுங்க.
ஜோடி 12 சொல்லுவீங்களோ? எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
12 தான்.
12 தான் ஃபைனல்.
13 சொன்னோம். சரி, 12 ஒட்டுக்கு அடிச்சு
மொத்தமாக அடிச்சிடலாம்னு சொல்லுவீங்க.
எல்லாமே கிடா குட்டி தான்.
எல்லாமே கிடா குட்டி.
இது இதுக்கன்னு கேட்க வேண்டியானே? அவ்வளோன்னு கொடு இவ்வளோன்னு கொடுன்னு கேட்க வேண்டியானே? அப்படி இப்படி அப்படியே அந்த ஓரம் ஐயா கட்டி ஐயா. அங்கேயும் போடு. அப்படியே அப்படியே அப்படியே. கவலை வேண்டாம். 6 நாள் இப்படி ஆள் இருக்கு, நம்ம ஆள் இருக்கு. ஆமாம், இன்னும் வேணா பழமுட்டி தான் பிடிங்க. கேளுங்க, விலை வைங்க.
14 ஜோடி 14 சொல்லுதாங்க.
10 ரூபா விட்டு கொடுங்க.
ஜோடிக்கு 14,000 ரூபா.
ஜோடி 17,000 ரூபா அப்படி பார்த்தோம்.
அரட்டிக்கு நீங்களும் அரட்டி தான் விலை சொல்றீங்க, நாங்களும் அரட்டி தான். தம்பி அதெல்லாம் நல்லா சொல்லுவாங்க.
நல்ல ஆடாக இருக்கு, நல்ல பொட்டாடு. ரெண்டு ஆட்டுக்கு என்ன ரேட்டு சொல்லுது? என்ன
2000 25 ரூபா சொன்னேன்.
25,000 ரூபா சொல்லுதியா?
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோண்ணா விடுவியா?
ஒரு 22 ரூபா விட்டுருவோம்.
22,000 ரூபாண்ணா விட்டுருவியா? நல்ல பொட்டாடு, நல்ல டாப் ஆடு. பல்லு எத்தனை பல்லுண்ணே?
பல் சேர்ந்துட்டு.
பல்லு சேர்ந்துருச்சு.
பல் சேர்ந்து.
பல்லு சேர்ந்துருச்சு. சோடிக்கு என்ன ரேட்டு சொல்லுது? என்ன சோடிக்கு என்ன ரேட்டு சொல்லுதியா?
இல்லை, 5 ரூபா வாங்க.
5 ஒரு குட்டிக்கு 5 ரூபா சொல்லுது. மயிலம்பாடி குட்டிகள் ஒரு குட்டிக்கு 5,000 ரூபா சொல்லுதாங்க. விடுத ரேட்னா எவ்வளோண்ணா விடுவீண்ணா?
ஏண்ணே
எவ்வளோண்ணா விடுவியா?
ஆ சொல்லிட்டேண்ணே, கேளுங்க. ஆனால் ஒன்று மட்டும் போட்ட குட்டிண்ணே.
ஓ சரிண்ணா,
எல்லாமே கடை குட்டி. ஒன்று மட்டும் போட்ட குட்டி. ஒன்று மட்டும் போட்ட குட்டி.
ஒன்று மட்டும் போட்ட
எல்லாமே கடை.
23,000 23,000 ரூபா சொல்லுதாங்க. என்ன ரேட்டுண்ணா வாங்கினீண்ணா?
ஆ
குட்டி என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுன்னு வாங்கினீங்க?
குட்டி 12 ரூபா சொன்னாங்க.
12 ரூபா சொன்னாங்களோ? எவ்வளோன்னு வாங்கியிருக்கியா?
ஆமாம் ஆமாம், 10 ரூபா வாங்கிருக்கோம்.
10 ரூபான்னு வாங்கியிருக்கியா? விலை குறைச்சிட்டியா?
என்னத்தையும் எங்களால் முடிஞ்ச அளவு குறைச்சிருக்கோம். புதுசு, தேனியிலேருந்து வந்திருக்கோம். ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆசையாக வளர்க்கணும்னு சொல்லி வாங்கிட்டு போகிறோம்.
தேனியிலேருந்து வந்திருக்கியா? சரி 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 சரிண்ணா. வாங்கிறதுக்கு வந்திருக்கியா?
ஆமாம் ஆமாம்.
12,000 சொல்லி 10,000 வாங்கியிருக்கியா? ஆச்சு. குட்டி வாங்கியிருக்கீங்களா? என்ன ரேட்டு சொன்னாங்கண்ணே? மூணுக்கு என்ன ரேட்டு சொன்னாங்க?
22,500ண்ணே.
22,500 சொன்னது. வாங்கினது
வாங்கின 21.
21ன்னு வாங்கியிருக்கியா? எந்த ஊருண்ணா உங்களுக்கு? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கியா?
கம்பத்துலேருந்து வந்திருக்கோம்.
கம்பத்துலேருந்து வந்திருக்கியா?
எந்த யூடியூப்பு?
என்ன ரேட் சொல்லுதியா?
நான் 4 ரூபா சொல்கிறேனே.
4,000 சொல்லுதியா?
ஆமாம், கடா குட்டி.
கடா குட்டி.
ஆமாம்,
ரைட்ண்ணா. எவ்வளோண்ணா விடுவியா?
3,500னா கொடுத்துடலாமே.
3,500னா கொடுத்துருவியா?
ஜோடி என்ன ரேட்டு சொல்லுது? என்ன நல்லா கன்னியாடா இருக்கா?
என்ன வெள்ளை குரலை கொண்டானே?
2.25 ஒரு குட்டி 2250 ரூபா. மொத்தமாக என்ன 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 ரேட்டு முடிஞ்சதுன்னா மொத்தமாக 8000 ரூபா கிடையாது. என்ன ரேட்டு சொன்னாங்கண்ணா?
இப்போ 8 ரூபா சொன்னானே குட்டி.
குட்டி 8 ரூபா சொன்னாங்களோ?
ஆமாண்ணே.
எவ்வளோன்னு முடிச்சிங்க கடைசியில்?
6500 முடிச்சிருக்கேன்.
6500. ஒரு குட்டி 6500. ரைட்ண்ணா.
6 3.
டாப் கடாய்ஸ் ஜோடி 13,000 சொல்லுதார்.
மேலைங்களை ஏற்றணும், மேலைங்களை ஏற்றணும், இது மேலைங்களை ஏற்றணும்ல.
ஏற்றி ராஜா போனா ஏற்றி விட்டா உனக்கு கிளி மலையும் உருவ வண்டியை நான் ஓட்டு போய் சொல்ல மாட்டேன். ஒரு 500 சேர்த்து போட்டு போங்க போங்க போங்க.
ஜோடிக்கு 17,000 ரூபா சொல்லுவார். ஜோடி 17,000 ரூபா. திறமை இருந்தால் குறைச்சி வாங்கிக்கலாம். பேசுகிற பொறுத்தாக இருக்குது விலையை குறைக்கிறது. ரெண்டு குட்டி 17,000 ரூபா சொல்கிறாங்க. நல்ல ஒரிஜினல் எட்டயபுரம் குட்டி, பொட்டுக்குட்டி, ஒரிஜினல் பொட்டுக்குட்டி. என்ன ரேட்டுன்னு வாங்கினீங்கண்ணே?
14 ரூபா.
ஜோடி 14ஆ? எல்லா குட்டியுமே வந்து ஜோடி 14,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
மூணு மட்டும் கேட்குறியா? இதையும் சேர்த்து கேட்குறியா? சேர்த்து கேட்குறியா?
என்ன ரேட்டு சொன்னாங்க?
இது இதானே?
ஆ, ரெண்டும்
இது ரெண்டு ஜோடி 11.
ஜோடி 11ஆ?
13 ரூபா சொல்லி 11 ரூபாய்க்கு.
13 ரூபா சொல்லி 11 ரூபான்னு முடிஞ்சு. சரி,
பல அத்தை விட்டு நயந்ததுமா.
டாப் கடை.
என்ன ரேட்டு சொல்லுதீங்கண்ணா?
இந்தா அங்கே இருக்காரு அங்கே வியாபாரம்
ஆ சரி. 21,000 ரூபாய் கேள்வி, 25 குறைஞ்சி இல்லைன்னு சொல்லுதாங்க.
இல்லை சீட்டு வாங்கவா?
இல்லப்பா, ஸ்வீட் வாங்கிட்டாரு. இன்னும் ரெண்டு குட்டி பார்க்க போறாரு அவரு. போதும், நாலு குட்டி, ஏய் அஞ்சு குட்டி போதும்.
என்ன ரேட்டுமா சொன்னாங்க?
என்னப்பா?
சோடிக்கு என்ன ரேட்டு சொன்னாங்க?
சோடி 11,000 என்னமோ, 11,000 12,000.
12,000.
12 ரூபா, 12 ரூபா.
12 ரூபா சோடி. சோடி 12,000 ரூபா. குட்டி நல்ல குட்டி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா ரேட்டு?
ரேட்டு 19 சொன்னாங்க.
19. 19 சொன்னாங்களா?
ஆமாம்.
முடிச்சது 17, 15ன்னு 15ன்னு முடிச்சிருக்கீங்க.
15. ஆமாம்.
சரிண்ணா.